சக்கர விண்மணி யாவுரை விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவாம். வல்ல விநாயகப் பெருமானை வணங்கி இந்த வீடியோக்குள்ளே பார்ப்போம். இந்த வீடியோ என்னென்னா, இந்த கோச்சாரப்படி சனிப்பெயர்ச்சி நமக்கெல்லாம் எவ்வளவு பலன்கள் கொடுக்குது, நல் பலன்களை எவ்வளோ கொடுக்குது, தீய பலன்களை எவ்வாறு கொடுக்கின்றன அப்படிங்கிறத எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இந்த சனிப்பெயர்ச்சி கோச்சாரப்படி நடப்பது 33% தான் அது வந்து நம்முடைய ராசிப்படி நடக்கும். அது இல்லாமல் நம்ம இந்த சனிப்பெயர்ச்சியை எவ்வாறு நம்ம கணக்கிடுவது, நம்ம லக்கணத்துக்கு எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்ப்போம். ஜனன ஜாதகத்தில் அடிப்படையில் இந்த கோச்சார சனி எவ்வாறு நமக்கு பலன் கொடுக்குறது அப்படிங்கிறத, எவ்வளோ தூரம் நமக்கு பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் மேச ராசிக்கான கோச்சாரப்படி சனிப்பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு அமையும்.